T fourteen சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் திரு முருகேசன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி குழந்தைகள் தின விழா இன்று கொண்டாடப்படுகிறது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள திருமதி ஆர் பத்மாவதி அவர்கள், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், அரசினர் மாதிரி மேல்நிலைப்பள்ளி PALLIKARANAI. திரு ரமேஷ் ஏடிஎம்கே அவர்கள், இந்து மத நடுநிலைப்பள்ளி ஆலந்தூர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் மற்றும் ஹெச்சிஎல் வாலண்டியர் ஆயுஷ், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் அனைத்து குழந்தைகளையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். தற்போது PALLIKARANAI ஸ்கவுட் மாஸ்டர் தீபா அவர்கள் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார். சிஎல் வாலண்டியர் ஆயுஷ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.